Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம். கடல் கன்னி இது வந்து தாம்பரமில் பக்கத்தில் வந்து போட்டிருக்காங்க கடல் கன்னி எக்ஸிபிஷன் சொல்லிட்டு. இதோட டிக்கெட் பார்த்தீங்கன்னா per head 100 rupees. Under 3 years வந்து டிக்கெட் கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷு வெரைட்டி, நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷு வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. பசங்களும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. அது லைட் செட்டிங்க்கு அதுக்கும் சூப்பராக இருக்குது. டைமிங் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து 3 o'clock போல் ஓப்பன் பண்ணுவாங்களாம். நைட் 10 வரைக்கும் சொன்னாங்க. ஆனால் அந்த லைட் செட்டிங் வந்து ஆஃப்டர் 5 o'clock தான் வந்து போடுறாங்க. நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம எப்படி விஜிபியில் வந்து ஈசிஆர் ரோட்டில் மெரைன் கிங்டமில் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி செட்டப் நல்லா இருந்தது. லோ காஸ்ட்டில் வந்து பசங்க வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினே வந்து பார்த்திங்கன்னா கடல் கன்னி தான். நான் இதை வந்து ஆட் பண்ணியிருக்கேன், வீடியோ பாருங்கள். பசங்க வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. அக்கா இது வந்து இவர் வந்து பார்த்திங்கன்னா வித் ஆக்சிஜனோடு வந்து பண்ணுறாங்க. ஆனால் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கடல் கன்னி அவங்க வந்து வித்தவுட் ஆக்சிஜன்லாம் பண்ணுறாங்க. ஆனால் சூப்பராக பண்ணுறாங்க. பசங்களுமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. நீங்களும் வீடியோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது கடல் கன்னி ஷோ இதுதான் 3Dயில் வந்து போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு. ஒரு லேடி தான் பண்ணுறாங்க, பட் சூப்பராக பண்ணுறாங்க. வித்தவுட் ஆக்சிஜனோடு தான் வந்து வாட்டருக்குள்ளே பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, சூப்பராக பண்ணுறாங்க. பசங்க வந்து முன்னாடி நின்று ஹாய் சொல்கிறது, அதுக்கப்புறம் கிஸ் பண்ணுறது, வணக்கம் சொல்கிறது, அந்த மாதிரி வந்து பண்ணும்போது அவங்களும் கூடவே சேர்ந்து பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது. பசங்களுமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. இது வந்து வாட்டருக்குள்ளே வித் ஆக்சிஜனோடு பண்ணுறாங்க. அவங்களுமே வந்து பசங்க கூட வந்து ரொம்ப என்டர்டெயின் பண்ணுற மாதிரி நல்லா பண்ணுறாங்க. 3Dயில் தான் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது, பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு January 2 start பண்ணியிருக்காங்க. February 15 வரைக்கும் இருக்குது. இந்த பொங்கல் ஹாலிடேஸில் கூட பசங்க வந்து போய் பார்க்கணும் அப்படின்னா சென்னையில் நியரஸ்ட் தாம்பரம் அந்த மாதிரி இருக்கவங்க வந்து போய் பார்க்கலாம். அடுத்ததாக வந்து நாங்கள் அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பஞ்சு மிட்டாயும் அதுக்கப்புறம் வந்து பாப்கார்னும் ஃபஸ்ட்டு வாங்கிட்டாங்க. பஞ்சு மிட்டாய் வந்து ஆல்ரெடி பேன் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து இந்த வித்தவுட் கலர் வந்து இருக்கும் போல். அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு பாப்கார்ன் வாங்கிட்டு பாருங்கள் சாப்பிட்டுட்டே. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஷாப்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்கங்க. வீட்டுக்கு தேவையான பொருள், அப்புறம் வந்து இது பொம்மைங்க, குழந்தைங்களுக்கு வாட்ச்சு, அந்த மாதிரி நிறைய போட்டிருக்காங்க. இனியா வந்து 50 ருபீஸ் ஒரு கேம் விளையாடி இந்த கப்பு வின் பண்ணால் அதை அவங்க அப்பா தலையில் கமுத்து விட்டாங்க. அடுத்தது வந்து இவங்க ரெண்டு பேரும் பால் கேமிங்குள்ளே போயிட்டாங்க. ஆனால் வந்து ஒவ்வொரு கேமிங்க்கும் தனித்தனியாக வந்து உள்ளே சார்ஜ் பண்ணுறாங்க. 50 rupees, 60 rupees, up to 80 வரைக்கும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து ஒரு 3 கேம் வந்து போனாங்க. அது நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஒரு 1லேருந்து 2 ஹவர்ஸ் வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்லாம் இருக்குது. இந்த போட்டில் போகிறது, அதுக்கப்புறம் இந்த ஜம்பிங்கு, அப்புறம் வந்து பெரிய பெரிய ராட்டினம்லாம் இருக்குது. அதிலெல்லாம் வந்து நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணலாம். பெரியவங்களும் வந்து அந்த ராட்டினத்துலலாம் போகலாம். அப்புறம் கோஸ்ட் ரைடரு, ஸ்னோ வேர்ல்டு, அந்த மாதிரி நிறைய இருக்குது. பட் நாங்கள் எதுக்கும் போகல, பசங்க மட்டும்தான் விளையாடினாங்க. அதுவே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 5:30 போல் போனோம். ஈவினிங் 7:45 கிட்டே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். பாருங்கள், இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சறுக்கி சறுக்கி விளையாடிட்டு அதுக்கப்புறம் அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கடைசியாக வந்து கொஞ்சம் டாய்ஸு, அதுக்கப்புறம் வந்து இனியாவுக்கு வந்து அந்த போ மாதிரி தலையில் வந்து லைட் எரியுது, அதை தான் போட்டு ஃபோட்டோ எடுமான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.